வணக்கம் மக்களே, நிறைய பேர் போஸ்ட் ஆஃபீஸில் சேமிப்பு கணக்கு ஒன்று தொடங்கி மாதம் மாதம் அமௌண்ட் வந்து போட்டுட்டு வந்துட்டுருப்பீங்க. அந்த வகையில் போஸ்ட் ஆஃபீஸில் மாதம் மாதம் ரூபாய் 9250 வருமானம் தரும் ஒரு சூப்பரான திட்டத்தை பற்றி ஒரு முக்கிய அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ இந்த திட்டத்தை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் சிங்கிள் மற்றும் ஜாயிண்ட் என இரண்டு அக்கவுண்ட்கள் உள்ளன. சிங்கிள் அக்கவுண்டில் தனிநபர்களும் ஜாயிண்ட் கணக்கில் 2 முதல் 3 பேர் வரையிலும் சேர்ந்து கொள்ளலாம். பொதுமக்கள் தங்கள் சேமித்து வைத்திருக்கும் பணத்தை நல்லதொரு திட்டங்களில் முதலீடு செய்வதில் ஆர்வம் காட்டுகின்றனர். சிலர் அதனை நிலமாகவும் சிலர் தங்கத்திலும் முதலீடு செய்கிறார்கள். ஆனால் அனைத்து காலங்களிலும் சிறந்த முதலீடுகளில் ஒன்றாக தபால் அலுவலக திட்டங்கள் உள்ளன. அந்த வகையில் மாதம் ரூபாய் 9250 வருமானம் தரக்கூடிய திட்டம் பற்றி அறிந்து கொள்ளலாம். நிலையான வருமானத்தை பெற விரும்பும் நபர்கள் இந்த திட்டத்தில் இணையலாம். இந்த மாதாந்திர வருமான திட்டத்தில் 5 ஆண்டுகளுக்கு பின்னர் உங்கள் முதலீட்டை மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் சிங்கிள் மற்றும் ஜாயிண்ட் என இரண்டு அக்கவுண்ட்கள் உள்ளன. சிங்கிள் அக்கவுண்டில் தனி நபர்களும் ஜாயிண்ட் கணக்கில் 2 முதல் 3 பேர் வரையிலும் சேர்ந்து கொள்ளலாம். ஜாயிண்ட் கணக்கில் கணவர் அல்லது மனைவியுடன் சேர்ந்த இந்த திட்டத்தில் இணையலாம். அப்படி இந்த திட்டத்தில் சேரும்போது முதலில் ரூபாய் 15 லட்சத்தை முதலீடு செய்ய வேண்டும். இதற்கு மாதம் 7.4% வட்டி என்ற வகையில் மாதந்தோறும் ரூபாய் 9250-உம் ஆண்டுக்கு ரூபாய் 1,11,000-உம் கிடைக்கும். 5 ஆண்டுகளுக்கு மொத்தமாக 5,55,000 ரூபாய் வரையில் வாடிக்கையாளர்கள் பெறலாம். சிங்கிள் அக்கவுண்ட் என்றால் தனிநபர்கள் அதிகபட்சமாக ரூபாய் 9 லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம். இதற்கு 7.4% வட்டி என்ற அடிப்படையில் ஆண்டுக்கு ரூபாய் 66,600-உம் மாதம் ரூபாய் 5,500 வருமானம் கிடைக்கும். இந்திய குடிமகன் யார் வேண்டுமானாலும் தபால் அலுவலகத்தில் கணக்கை தொடங்கலாம். 10 வயதுக்கு குறைவான குழந்தை என்றாலும் அந்த குழந்தையின் பெயரில் கணக்கு தொடங்கும் வசதி உள்ளது. அதற்கு ஆதார், பேன் மற்றும் அடையாள அட்டை தேவை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் இப்படி ஒரு சூப்பரான திட்டம் இருக்குது. இந்த அமௌண்ட், அதாவது 15 லட்சத்தை வந்து நீங்கள் அக்கௌண்ட்டில் போடுறீங்க, ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக இருந்தால் உங்களால் அதிகபட்சமாக 15 லட்சம் வரையும் போட முடியும். இப்படி போட்டிங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் 9250 ரூபாய் எடுத்துக்கலாம். அதாவது அதற்கான வட்டியாக உங்களுக்கு மாதம் மாதம் 9250 கிடைக்கும். 5 வருடங்கள் வரை வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிங்கிளாக இந்த அக்கௌண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் 9 லட்சம் வரையும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக டெபாசிட் பண்ண முடியும். இதில் நீங்கள் மாதம் மாதம் 5500 ரூபாய் உங்களுக்கு வந்து வட்டியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.